Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's No.1 travel brand.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold 100% கடலெண்ணெய்.
இந்த சோமவார virathangal பத்தி சொல்லுங்க. இந்த karthigai maatham ஏன் சிறப்பானது அப்படின்னு சொல்லுங்க இந்த சோமவாரத்துக்கு.
இப்போ karthigai maatham வந்து பார்த்தீங்கன்னா சிவனுக்கு உண்டான பல விஷயங்கள் karthigai மாதத்தில் நம்ம பார்ப்போம். ஒன்று, karthigai மாதத்தில் இந்த சோமவார virathangal. சோமவாரத்தில் அரிசி சாப்பிடக்கூடாது.
ஓ,
அரிசி சாப்பிடாம பொழுது சாஞ்சு சந்திரன் வந்ததுக்கப்புறம் நம்ம பூஜைகள் முடித்து அரிசி உணவு சாப்பிட்றது தான் உண்மையான விரதம். என்ன லிங்கம் இருக்கோ அதற்கு நீங்கள் ஒரு அபிஷேகம் பண்ணி, கங்கா ஜலம் இருந்தால் கங்கா ஜலத்தில் அபிஷேகம் பண்ணி ஒரு வில்வ இலை வச்சு ஒரு 108 முறை ஒரு ஓம் நம சிவாய சொல்கிறதோ இல்லை சிவனுக்கான அஷ்டோத்திரம் சொல்லி பூஜை பண்ணுறதோ ரொம்ப விசேஷம். முருகன் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த karthigai பெண்கள் வந்து இந்த karthigai மாதம்தான் சரவண பொய்கையில் வந்து முருகனை வந்து வளர்த்தாங்க. இந்த மாதம்தான் அது. அதனால தான் karthigai மாதம் முருகனுக்கு ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்கிறது. நமக்கு வந்து சத்ரு சம்ஹாரம்னு சொல்லுவோம். முருகனுக்கு இந்த பூஜை பண்ணும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய எதிரிகள் வந்து நமக்கு இல்லாமல் தடுக்கிறது.
சோமவார சங்காபிஷேகம்னு சொல்லியே பிரத்யேகமா பண்றாங்க.
சங்காபிஷேகம்.
இதனுடைய பலாபலன்கள் அப்படிங்கிறது என்னம்மா?
நீங்கள் ஐப்பசி மாதம் பௌர்ணமி வந்து பார்த்தீங்கன்னா அன்னாபிஷேகம் பண்ணுறா இல்லையா? ஏன்னா அவர் வந்து ஏன்னா ஐப்பசி மாதம் உங்களுக்கு ஃபுல்லாக மழை இருக்கும். அதனால் சுட சுட அந்த சாதம் வந்து சுவாமி மேலே வந்து அபிஷேகம் பண்ணுவா.
IBC bakthi நேயர்களுக்கு இனிமையான நேரத்து வணக்கங்கள். இன்று நம்மோடு astrologer bharathi sridhar அவங்க இருக்காங்க. அவங்க கிட்ட நிறைய விஷயங்களை ஆன்மீகம் தொடர்புல நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அம்மா வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பா வந்து இந்த நவம்பர் மாசம் அப்படின்னு சொன்னா, karthigai மாசம் அப்படின்னு சொன்னாலே வந்து ரொம்பவே வந்து ஆன்மீகமான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த காலநிலையும் வந்து அப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நிறைய வழிபாட்டுகளுக்கான விரத அனுஷ்டானங்கள் எல்லாமே வந்து இந்த karthigai மாசத்துல இருக்கு அப்படின்னு நம்ம கேள்விப்படுறோம். பொதுவாகவே வந்து திங்கட்கிழமை அப்படின்னு சொன்னாலே வந்து அது சிவபெருமானுக்கு உரியது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
இந்த karthigai மாதத்துல வர்ற திங்கட்கிழமை ரொம்பவே விசேஷம் அப்படின்னு சொல்றாங்க. அதை சோமவாரம் அப்படின்னு சொல்றேன்னு சொல்றாங்கம்மா.
ம் ம்
இந்த சோமவார virathangal பத்தி சொல்லுங்க. இந்த karthigai மாதம் ஏன் சிறப்பானது அப்படின்னு சொல்லுங்க இந்த சோமவாரத்துக்கு.
அதான் இப்போ karthigai மாதம் வந்து பார்த்தீங்கன்னா சிவனுக்கு உண்டான பல விஷயங்கள் karthigai மாதத்தில் நம்ம பார்ப்போம். ஒன்று, karthigai மாதத்தில் இந்த சோமவார virathangal. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா சிவனும் விஷ்ணுவும் ரூபம் சேர்ந்து ஐயப்பனுக்கு ரொம்ப உகந்த ஒரு மாதம் இந்த karthigai maatham. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா karthigai மாதத்துல பௌர்ணமி வந்து தீபம் திருநாள். ஸோ இந்த புவியீர்ப்பு சக்தியில சூரியன் வந்து விருச்சிக ராசியில இருக்கிற இந்த மாதத்துல எவ்வளோக்கு எவ்வளோ நீங்க வந்து மெடிடேஷன் பண்றீங்களோ, எவ்வளோக்கு எவ்வளோ நீங்க வந்து ஒரு தெய்வத்திற்கான ஒரு virathangal மேற்கொண்டு ஆன்மீகத்துல இருக்கீங்களோ, நம்மளுடைய பிறவி பிணி தீரும் அப்படிங்கிறது தான். ஒன்று ஆரோக்கியம் மேம்படும், ரெண்டாவது வந்து நமக்குடைய பாவங்கள் எல்லாம் தீரும், நம்ம சந்ததிகளுக்கெல்லாம் நல்லது அப்படின்னு. சோமவாரம் வந்து சந்திரனுக்கு உண்டான நாள். ஸோ சூரியன் வந்து விருச்சிக ராசியில இருக்கிற இந்த மாதம் சந்திரனுக்கு வந்து அந்த விருச்சிக ராசி வந்து நீச்ச வீடு, அதுல செவ்வாயும் சேர்ந்திருக்காரு. ஸோ இந்த சோமவாரத்துல சிவபெருமான் வந்து உங்களுக்கு அக்னி ஸ்வரூபம் தானே, அவர் வந்து ரொம்ப உஷ்ணமான ஒரு கடவுள் தான். ஸோ இந்த சோமவாரத்துல நீங்க வந்து சிவபெருமானுக்கு ஃபுல்லா என்னென்ன விதமான அபிஷேகங்கள் எல்லாம் செய்ய முடியுமோ, இளநீர், பால், பன்னீர், சந்தனம், இந்த மாதிரி அபிஷேகங்கள் செய்து சோமவாரத்துல அரிசி சாப்பிடக்கூடாது. அரிசி சாப்பிடாம பொழுது சாஞ்சு சந்திரன் வந்ததுக்கு அப்புறம் நம்ம பூஜைகள் முடிச்சு அரிசி உணவு சாப்பிட்றது தான் உண்மையான விரதம், சோமவார விரதம்ங்கிறது. இது சிவபெருமானுக்கும் உகந்தது. சிவபெருமான் நெற்றியிலிருந்து பொறியாக வந்த முருகப்பெருமானுக்கும் உகந்தது. ஸோ karthigai maatham somavaram சிவனுக்கு எவ்வளோ முக்கியமோ அதை விட முக்கியம் முருகனுக்கு.
இப்போ வந்து இந்த சோமவாரத்துல சிவனை வந்து வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம். இப்ப இந்த ஒவ்வொரு திங்கட்கிழமையும் நம்ம திங்கள் தான் சோமவாரம் அப்படின்னு சொல்றோம். இப்ப ஏற்கனவே வந்து 17ஆம் தேதி ஒரு திங்கள் போயிருச்சு. இப்ப மிச்சமா ஒரு 4 திங்கட்கிழமை வந்து இருக்கு.
ஆமா.
இந்த திங்கட்கிழமையில என்ன மாதிரியான வழிபாடு எந்த நேரத்துல செய்யணும்?
பொதுவாக karthigai maatham வந்து நமக்கு சாயங்கால நேரம் ரொம்ப விசேஷம். வழிபாடு எதுவாக இருந்தாலும் சாயங்காலத்தில் நம்ம அகல் தீபம் ஏற்றி வச்சு வழிபாடுகள் எல்லாம் செய்யலாம். ஸோ சோமவாரம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் வந்து அன்றைய நாளில் அரிசி உணவு வந்து தவிர்க்கிறது ரொம்ப சிறந்தது. ரெண்டாவது, இந்த விரதங்களில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் விரதம் இருக்க முடியல, ஒரு பூஜை மாதிரி பண்ணிக்கலாம் அப்படிங்கும் பொழுது உங்கள் வீட்டில் ஏதாவது லிங்கம் இருந்தால், ஒரு ஸ்பட்டிக லிங்கமோ பானலிங்கமோ என்ன லிங்கம் இருக்கோ அதற்கு நீங்கள் ஒரு அபிஷேகம் பண்ணி, கங்கா ஜலம் இருந்தால் கங்கா ஜலத்தில் அபிஷேகம் பண்ணி ஒரு வில்வ இலை வச்சு ஒரு 108 முறை ஒரு ஓம் நம சிவாய சொல்கிறதோ இல்லை சிவனுக்கான அஷ்டோத்திரம் சொல்லி பூஜை பண்ணுறதோ ரொம்ப விசேஷம். சிவ பூஜையும் பண்ணலாம், முருகனுக்கு உண்டான பூஜைகளும் பண்ணலாம். முருகனுக்கு பண்ணும்பொழுது உங்கள் வீட்டில் அந்த வேல் இருந்ததுன்னா வேலுக்கு வந்து நீங்கள் அபிஷேகம் பண்ணி ஒரு அரளி பூவால் அர்ச்சனை பண்ணி மாதுளம்பழம் நெய்வேத்தியம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். சிவபெருமானுக்கு நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணும்போது தயிர் சாதம் வந்து நெய்வேத்தியம் பண்ணலாம்.
நிச்சயமா. இப்போ இதுக்கான இப்ப நம்ம முதலாவது இப்ப ஒரு 5 திங்கட்கிழமைகள் வருது அப்படின்னு சொன்னா, நம்மள எத்தனை நாள் வந்து இந்த 5 திங்கட்கிழமையும் நம்ம விரதம் இருக்கணுமா? இல்லது இதுல நம்ம சூஸ் பண்ணி ஏதாவது ஒரு திங்கட்கிழமை விரதம் இருந்துக்கலாமா? இல்லது இந்த நிறைவா வர்ற அந்த திங்கள்ல வந்து நம்ம விரதம் இருந்துக்கலாமா? எந்த மாதிரியான விரதங்களை மேற்கொள்ளணுமா?
virathangal வந்து நம்ம இஷ்டம்தான். சுவாமி வந்து karthigai மாதத்துல சோமவாரத்துல நம்ம சிவனை வழிபாடு செய்யணும், அவ்வளோதானே தவிர கண்டிப்பா நம்ம 5 வாரமா விரதம் இருக்கணுங்கிறதுல. பட் நம்ம சில பிரார்த்தனைகள் வைக்கலாம். எனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் வேணும், இல்லை எனக்கு வந்து வீட்டில் கடன் பிரச்சனை இருக்குது, இல்லை எனக்கு வந்து சில பேருக்கு குடும்பத்தோடு சேராமல் டிரான்ஸ்ஃபருக்கெல்லாம் எதிர்பார்த்துட்ருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு கோரிக்கை வைத்து நம்ம வந்து virathangal இருக்கலாம். அது நீங்கள் சிவனுக்கு இருந்தாலும் சரி, முருகனுக்கு இருந்தாலும் சரி, அந்த கோரிக்கைகளோடு நம்ம செய்யும் பொழுது ரொம்ப விசேஷமானது. ஸோ இந்த சோமவாரங்கள் எல்லாமே நம்ம வந்து சாயங்கால நேரத்தில் வீட்டில் பூஜைகள் பண்ணலாம். நீங்கள் கோவிலுக்கு போய் சாமி பார்க்கணுன்னா காலை வேளையில் போயிட்டு, இல்லை இந்த உச்சிக்கால பூஜை பார்க்கறது ரொம்ப விசேஷம். அதுவும் நமக்கு வந்து திருவானைக்கா
இல்ல நீங்க வந்து வீட்டுல வணங்கும் போது நம்ம இரவுல தான் அந்த மாலை நேரத்தை வழிபாடு சிறப்புன்றீங்க.
மணி, ஆமாம் ஆமாம்,
ஆனா ஆலயத்துக்கு போறப்போ வந்து உச்சிக்கால பூஜை பார்க்கணுன்றீங்க.
பூஜை வந்து ரொம்ப விசேஷம்.
அதுக்கு காரணம் என்ன?
அந்த நீங்கள் திருவானைக்காவல் பார்த்தீங்கன்னா அகிலாண்டேஸ்வரி கோயிலில் உச்சிக்கால பூஜை ரொம்ப விசேஷம். அந்த சிவன் ஆலயத்தில், அதுவும் பஞ்ச பூதத்தில் அது வந்து நீருக்கான ஜலகண்டேஸ்வரர் தாங்க. இந்த சோமவாரத்தில் பகலில் வந்து அந்த உச்சிக்கால பூஜை அந்த ஆலயத்தில் ரொம்ப சிறப்பு. உங்கள் வீட்டு பக்கத்தில் என்ன ஆலயங்கள் இருக்கோ இந்த உச்சிக்கால பூஜையில் வந்து கலந்துக்கிறது. இல்லைன்னா நம்ம வந்து பொதுவாக இரவு நேரத்தில் அர்த்தஜாம பூஜைன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த சோமவார உச்சிக்கால பூஜையில் வில்வம் வாங்கி கொடுத்து நம்ம இறைவனை வழிபாடு செய்யும்போது நம்ம கோரிக்கைகள் நிறைவேறும். ஸோ நீங்கள் ஏதாவது ஒரு கோரிக்கை வச்சு நீங்கள் அந்த பூஜைகளை பண்ணலாம்.
இந்த சோமவார விரதத்தை வந்து இந்த நேரத்தில் விரதம் இருந்தால் இது கிடைச்சிரும் அப்படின்னு சிவனே சில விஷயங்களை சொல்றதா சொல்றாங்க. அது உண்மைதானாம்மா?
virathangal அப்படிங்கிறது கடவுள் வந்து கண்டிப்பாக இப்படி செய்யுங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்ல, அது நம்மளாக சொல்லிக்கிறது தான். விரதம் அப்படிங்கிறது நம்ம எப்பவுமே நம்மளுடைய ஆன்மா வந்து இறைவனிடத்தில் ஒன்று சேர்றது தான் இல்லையா? அதுக்காக தான் virathangal மேற்படுறது. ஸோ நம்மளை பக்குவப்படுத்துறதுக்கு தான் virathangal எல்லாமே. இறைவன் எந்த காலத்துலேயும் நீ இப்படி தான் இருக்கணும்னு சிவனும் சொன்னதில்லை, விஷ்ணுவும் சொன்னதில்லை, அம்பாளும் சொன்னதில்லை. இது நம்மளுடைய ஒரு பழக்க வழக்க ஆன்மீக முறைகளுக்காக நம்ம தேர்ந்தெடுத்தது தான். உங்களுக்கு எப்படி விருப்பமோ பண்ணலாம். இன்றைக்கி அநேகம் பேருக்கு டயபெட்டிஸ் இருக்குது. ஒரு சர்க்கரை நோயினால் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. ஸோ நீ முழுமையாக நீ வந்து பட்னியெல்லாம் இருக்கவே முடியாது இன்றைக்கி காலத்தில் இல்லைங்களா? அதனால் நம்ம காலத்திற்கு ஏற்றாற் போல் அந்த லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் இருக்கும்போது கோதுமை சாப்பிட்லாம், கோதுமை கஞ்சி பண்ணி சாப்பிட்லாம், பாசிப்பருப்பு கஞ்சி பண்ணி சாப்பிட்லாம். அதனால் virathangal அப்படிங்கும்போது நீங்கள் கொலைப்பட்டினி இருக்கணும்னு அவசியமே இல்லை.
நிச்சயமா. இப்போ இது திங்கட்கிழமை வர்றதால ஏதாவது ஹோரைகள் இருக்கு. இந்த ஹோரையில வந்து நம்ம வந்து விளக்கேற்றி நம்ம வழிபடும் போது இது ரொம்ப சிறப்பு அப்படின்ற மாதிரி இருக்கா?
எப்பொழுதுமே சந்திரன் அப்படின்னாலே சாயங்காலம் தான், இரவு பொழுது தான் சந்திரனுக்கு பலம். ஸோ திங்கட்கிழமை ராத்திரி 8 to 9 சந்திரஹோரை ரொம்ப விசேஷம். அதனால் நீங்கள் 8 to 9 நீங்கள் பண்ணலாம் வீட்டில்.
நிச்சயமா. இப்ப சோமவாரம் போது பெரும்பாலும் நிறைய பேருக்கு தெரிஞ்சது என்னன்னா, இது வந்து சிவனுக்குரிய ஒரு விரத அனுஷ்டானங்களை மேற்கொள்ற ஒரு நாள் அப்படின்னு சொல்லி.
ஆமாம்.
ஆனா இது முருகருக்கும் வந்துட்டு ரொம்பவே சிறப்பான நாள் அப்படின்றது வந்து ஒரு புது தகவலா தான் இருக்கு.
ஆமாம்.
இப்ப சிவனை வழிபாட்டுறதுக்கான முறைகள்லாம் நம்ம சொல்லிட்டோம். நம்ம வில்வம் கொண்டு கூட அர்ச்சனை செய்யலாம்.
ஏன்னா முருகனுக்கு வந்து என்ன, முருகன் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த karthigai பெண்கள் வந்து இந்த karthigai மாதம்தான் சரவண பொய்கையில் வந்து முருகனை வந்து வளர்த்தாங்க.
அதே போல முருகனை எப்படி வழிபடணும்?
இந்த மாதம் தான் அது. அதனால தான் karthigai மாதம் முருகனுக்கு ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்கிறது. ஸோ முருகப்பெருமானுக்கும் நீங்கள் சோமவாரத்தில் வந்து விரதம் இருக்கிறது, முருகப்பெருமானை வழிபாடு செய்யறது, அதுவுமே
அது எப்படியான வழிபாட்டு முறைகள் செய்யலாம்? ஏன்னா நம்ம இப்ப சிவனுக்குன்னா வில்வம் எல்லாம் வச்சு பண்றோம், முருகனுக்கெல்லாம் அப்ப என்ன பண்ண?
முருகனுக்கு நான் சொன்னேனே, வேல் வச்சுருந்தீங்கன்னா வேலில் பண்ணலாம்.
ஓகே.
முருகன் சிலை இருந்தால் செலக்ட் பண்ணலாம். செவ்வரளிப்பூ ரொம்ப விசேஷம். மாதுளம்பழம் வந்து நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். வேலுக்கு வந்து நீங்கள் அபிஷேகம் பண்ணிங்கன்னா பஞ்சாமிர்தம், பால், தேன், பன்னீர் இதெல்லாம் அபிஷேகம் பண்ணி மாதுளை முத்துக்களால் அபிஷேகம் பண்ணுறதும் ரொம்ப விசேஷம்.
முருகனுக்கு ரொம்பவே விசேஷம்.
விசேஷம். அதாவது நமக்கு வந்து சத்ரு சம்ஹாரம்னு சொல்லுவோம்.
அதாவது
எப்படி வந்து நம்மளை சுற்றி நிறைய எதிரிகள் இருக்காங்களோ, முருகனுக்கு இந்த பூஜை பண்ணும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய எதிரிகள் வந்து நமக்கு இல்லாமல் தடுக்கிறதுக்கு.
இல்லாமல். நிச்சயமா. இப்போ நம்ம வந்து கந்த சஷ்டி விரதம் அனுஷ்டிக்கிறப்போ வந்து குழந்தை பேருக்காக தான் கந்த சஷ்டியை நம்ம அனுஷ்டிக்கிறோம் அப்படின்னா, இப்போ முருகரை இந்த சோமவாரத்துல வணங்கும் போது நமக்கு சத்ருக்களை இல்லாமல் ஆக்கிடும்.
ஆமா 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 ஆமா. சோமவாரத்தில். ஆமா.
அதே போல சிவனை வணங்கும் போது இந்த பெர்டிகுலரா இந்த கோரிக்கையை வச்சா கண்டிப்பா கிடைச்சிருமுன்னா அது எந்த கோரிக்கையம்மா?
எல்லாருக்குமே மன அமைதி வேணும் இல்லையா? அதனால ஒரு மன அமைதிக்கு அதுவும் சந்திரஹோரை ரொம்ப விசேஷம். ஸோ மனசு ரொம்ப அலப்பாஞ்சுக்கிட்டே இருக்கிறது, நம்ம வந்து குடும்பத்தில் ஒரு அமைதி வர்றதுக்கு, பிரிஞ்ச குடும்பங்கள் ஒன்று சேர்றதுக்கு, இது எல்லாத்துக்குமே இந்த சந்திரஹோரையில் சிவன் உடைய கோரிக்கை ரொம்ப நல்லது. உங்களுக்கு தனிப்பட்ட விஷயங்கள், எனக்கு எப்போவுமே என் பையனை நினச்சி கவலை, இல்லை என் வீட்டுக்காரரை நினச்சி கவலை. ஸோ மன சாந்திக்கும் குடும்பத்தில் அமைதிக்கும் கண்டிப்பாக சோமவாரத்தில் இந்த சிவ வழிபாடு.
பொதுவாகவே வந்து சிவன் வந்து அபிஷேக பிரியர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஆமாம்.
இந்த சோமவாரத்துல அதுவும் வந்து இந்த சங்காபிஷேகம், சோமவார சங்காபிஷேகம்னு சொல்லியே பிரத்யேகமா பண்றாங்க.
அபிஷேகம்.
இதனுடைய பலாபலன்கள் அப்படிங்கிறது என்னம்மா?
நீங்கள் ஐப்பசி மாதம் பௌர்ணமி வந்து பார்த்தீங்கன்னா அன்னாபிஷேகம் பண்ணுறா இல்லையா? ஏன்னா அவர் வந்து ஏன்னா ஐப்பசி மாதம் உங்களுக்கு ஃபுல்லாக மழை இருக்கும். அதனால் சுட சுட அந்த சாதம் வந்து சுவாமி மேலே வந்து அபிஷேகம் பண்ணுவாள். karthigai மாதம் எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சொன்னது போல் அவர் வந்து எப்போவுமே ஒரு அபிஷேக பிரியர். சுவாமி மேலே எப்போவுமே அந்த தாரை பண்ணுவா, பத்திரிக்கையில் சொட்டுண்டே இருக்கும்.
ஆமா, ஆமா. ஆமா.
ஸோ இந்த கார்த்திகை மாதம் சோமவாரத்தினுடைய விசேஷத்திலேயே சங்கு அப்படிங்கிறதே சந்திரனுக்கு உண்டானது தான். சந்திர பிரீத்தி, சந்திரனுக்கு வந்து உண்டான ஒரு சாபம். அவர் வந்து நீ வந்து தேய்ந்து போ, உன்னுடைய அழகு வந்து போயிடணும்னு சொல்லி சந்திரனுக்கு ஒரு சாபம் இருக்கு இல்லையா? அதனால சந்திரன் என்ன பண்ணார், அது பிள்ளையார் கொடுத்த சாபம். ஸோ சங்கடஹர சதுர்த்தியோட கதை தான் அது ஆக்சுவலாக. ஸோ அவர் என்ன பண்ணியிருக்கார், சந்திரன் வந்து இந்த கார்த்திகை மாதம் சோமவாரத்துல தான் சிவனுக்கு வந்து சங்காபிஷேகம் பண்ணி தன்னுடைய பாவம் தீரணும் அப்படின்னு. ஸோ அவருடைய சந்திரன் வந்து அந்த மாதிரி சங்காபிஷேகம் பண்ணும்பொழுது சிவன் அவர்கிட்ட வரத்தை கேட்குறாரு என்னன்னு. அதனால தான் சிவனினுடைய தலையில அவர் வந்து தன்னுடைய மனைவியை அவர் வந்து ஏற்றுக்கிறார் சந்திரனை. ஸோ ஒரு பக்கம் சந்திரனும் ஒரு பக்கம் கங்கையும் சிவனுடைய சிரஸ்ல இருக்கா இல்லையா? இந்த சோமவார சங்காபிஷேகம் பண்ணி சந்திரன் வந்து அந்த வரத்தை பெற்றார் அப்படிங்கிறது ஒரு புராண கதை உண்டு. சோமவார சங்காபிஷேகம் பண்ணுறதுனால நமக்கு நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கும், நம்ம பாபங்கள் எல்லாம் தீரும், நமக்கு எப்பேற்பட்ட சாபங்கள் இருக்கோ இந்த சாபங்கள் எல்லாம் தீரும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதனால அவரையும் குளிர்ச்சியாக வச்சுக்கிறது அப்படிங்கிறது இந்த சங்காபிஷேகத்துடைய மகிமை.
நிச்சயமா. அதாவது 108 சங்குகள்ல இந்த அபிஷேகம் நடக்கும்.
சங்குகள் வச்சு செய்வாங்க. சாயங்கால நேரம் தான் பண்ணுவாங்க பொதுவாக இந்த சங்காபிஷேகம் எல்லாம். ஒரு சில கோவில்களில் இப்போது 6 கால பூஜை நடக்கிற சிவன் கோவில்கள்னு இருக்கும். ஸோ ஒவ்வொரு கோவில்லையும் ஒவ்வொரு முறையில் மத்தியானத்தில் பண்ணுவா சில பேர். அதனால் அந்த கால பூஜைகளில் அந்த சங்காபிஷேகம்
நிச்சயமா. அதாவது இந்த சோமவார virathangal அனுஷ்டிக்கிறவங்க வந்து திருக்கோவில்களுக்கு போய் இந்த சங்காபிஷேகம் பார்க்கறதும் ஒரு கோடி விசேஷமா இருக்கும்.
ரொம்ப விசேஷம். அந்த தீர்த்தத்தை வந்து எப்படியுமே இந்த சங்கில் அபிஷேகம் பண்ண தீர்த்தம் நம்ம வாங்கி நம்ம அதில் வந்து தலையில் தெளிச்சுக்கிறதோ இல்லை வந்து நம்ம அந்த தீர்த்தத்தை கொஞ்சம் சாப்பிட்றோம். ஏன்னா பொதுவாக சிவன் கோயிலில் தீர்த்தம் கிடையாது, பெருமாள் கோயிலில் மட்டும்தான் உண்டு. இந்த சங்காபிஷேகம் பண்ணி சோமவார தீர்த்தம் ரொம்ப விசேஷம்.
நிச்சயமா. அதாவது சோமவாரத்துல என்ன மாதிரியான அனுஷ்டானங்கள் எல்லாம் செய்யணும், அதுவும் சிவனுக்கு மட்டுமில்ல முருகனுக்கும் ஒரு மிகச்சிறந்த ஒரு விரத அனுஷ்டானங்களை இந்த சோமவாரத்திலையும் நம்ம மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை எங்களுடைய மக்களுக்கு சொல்லியிருக்கீங்க.
ஒரு உகந்த.
இந்த நேரத்துக்கு நேர்காணலுக்கு நன்றி.
நன்றி.
தேவர் கொடியோனே முருகா நீயும் வர வேணும், எம்மை தேடி வர வேணும், முருகா வரம் தர வேணும். தேவர் கொடியோனே முருகா நீயும் வர வேணும், எம்மை தேடி வர வேணும், முருகா வரம் தர வேணும்.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's No.1 travel brand.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold 100% கடலெண்ணெய்.